என்னம்மா சுவம்? ஓகே மச்சான், நம்ம வந்து நிற்கிற குமாரபுரம் அப்படி திராய்மடு. என்னன்னு சொன்னால் சாமான் எடுங்க மச்சான், எடுங்க, எடுத்து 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 அங்கே மிச்ச சாமான்லாம் அடுத்தது இல்லை. ஆ மிச்ச சாமான் எடுத்து போட்டது இல்லை. என்ன மச்சான், அங்கே கொண்டு வாங்க மச்சான், அங்கே கொண்டு வாங்க மச்சான். ஆ அப்படியே கொண்டு வாங்க. என்னடா மச்சான் இப்போ அம்மாட ஆ வாங்க, உங்களோட அம்மாவுக்கு தான் வந்திருக்கு, உங்களுக்கு வரல.
ஆ ஆ ம் சரி சரி.
பாவண்டாப்பா, ஏனண்டா உங்களோட அம்மாட வீடியோ பார்த்து தான் இப்போ எல்லாரும் கொண்டு வந்து ஏன் உள்ளு கொண்டு வாங்க மச்சான், உள்ளு கொண்டு வாங்க, உள்ளு. ஆ இங்கே வாரு, ஏற்கனவே அட இதாக இருந்து வெளியாக்கி வச்சிருக்கிய, வெளியாக்கி வச்சிருக்கீல.
வெளியாக்கி வச்சிருக்கோம்.
இஞ்சால வைங்க மச்சான், இஞ்சால வைங்க.
சாமான் அங்கே வை மணி அங்கால வை, வை அப்படி வை அவை.
ஆ அந்த சிலிண்டர் சாமான், அந்த அடுப்பு, அந்த சட்டி பானை எல்லாம் கொண்டு வந்திருக்குமா. என்னம்மா சுகமாக இருக்கீல?
ஓமனே.
நல்ல சுகம். நான் இருக்கட்டே.
இது ஏன்டாப்பா?
ஆ எனக்கு மட்டும் மண், உங்களுக்கு மட்டும் பெட்டு. என்ன என்ன வஞ்சி வெற்றான்னு இருக்கிறேன்.
ஏன்டாப்பா? ம்.
இதுமா உங்களோட வீடியோ போட்டு இந்த ஒரு ஆள் ஒரு உதவி ஒன்று செஞ்சிக்கிறாங்க.
ஆ. ஆ.
இந்த அது தெரியுதா? இது என்ன? ஆமாம், அது
என்ன எனக்கு தெரியா.
இது அடுப்பு, அந்த கேஸ் கேஸ் தெரியுமா?
அடுப்பு அடுப்பு
நீங்கள் பாவிச்சிருக்க மாட்டேல்ல.
என்ன பாவிக்க மாட்டேன்.
அந்த கொல்லிலாம் நம்ம அடுப்பு வச்சேனே.
ஆ.
இப்போ வந்து இந்த கேஸில் வந்துருக்கு. உங்களுக்கு கஷ்டப்படாமல் சட்டி பானை அந்த பொட்டிக்குள்ளே எங்கே மச்சான் அந்த கார்ட்போர்ட் பொட்டி, அதுக்குள்ளே நிறைய சாமான் இருக்கு மச்சான்.
ஆ.
சாப்பாடு சாமான், வெங்காயம், மரக்கறி, சகல சாமானும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்து வந்தீங்க.
சோ ஐம்பது ஆயிரத்துக்கு.
ஆ ஐம்பதாயிரத்துக்கு இங்கே இந்த இதில் இருக்கு எல்லாத்தையும் காட்டு, அது காட்டி அங்கால எல்லாம் எடுத்து போட்டு கேஸ் அடுப்பு, அப்புறம் அந்த சட்டி அங்கால அரிஞ்சோ எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்து.
ஆ.
சண்முகா ஏஜென்சி தெரியுமா? மட்டக்களப்பில் இருக்கு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு.
ஆ.
ஆ அவங்களோட கடையெல்லாம் எடுத்த. ஏன்னாடா லேட் ஆகிடுது மச்சான். என்னென்னு சொன்னால் அந்த சிலிண்டர் எங்கிலும் கிடைக்கல எனக்கு. சிலிண்டரிக்கல் வந்தாக்கி சிலிண்டர், இதை தான் சிலிண்டர்ன்னுவாங்க.
ஆ. ஆ.
அது கொம்பனியில் போய் கிடைக்கல, எல்லா சில்லற கடையிலையும் போய் கிடைக்கல.
ஆ. ஆ.
கடைசியாக நம்ம சண்முகா ஏஜென்சி அவர் சூப்பர் மார்க்கெட் அவருக்கு ஒரு கோல் ஒன்று அடித்தேன்.
ஆ.
உடனே வாண்டார், நான் தாரண்டார். உங்களோட வீடியோ பார்த்துருக்கிறார் அவர்.
ஆ.
ஆ உங்களுக்காக தான் செஞ்சுக்காரு. சரியா?
ம்.
இப்போ இவ்வளோ சாமான் காணுமா என்ன வேணுமா?
காணும் காணும்டாப்பா.
காணுமா? இந்த வீட்டை கொஞ்சம் செஞ்சிடட்ட,
என்ன எப்படா?
வீடு சீமந்து ஓட்ட இழுத்து தரட்ட.
ஆ சரிதா. எப்போ?
எப்போ செய்யணும்?
எப்போ இருந்தாலும் செய்யன்.
எப்போ நான் செய்வோம்னா உங்களோட மனசு நல்ல மனசுமா.
ம்.
கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்க கொஞ்சம் இறங்கியிருக்காங்க, வீல் சேரும் கிடச்சிருக்கு.
ஆ. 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 ஆ.
இப்போ அதை எடுத்து வரல. சரியா? டைம் இல்லைம்மா. இப்போ முதல்ல சாப்பாடு சாமான் இறக்குறதுக்கு ஒரு ஆள் விடலை எனக்கு.
ஓ.
இது வந்து இந்த சாமான் அங்கேருந்து செஞ்சுக்காங்கன்னு தெரியுமா?
ஆ.
வெளியிலேருந்து தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட அட்ரஸ் சொல்லணும்னாண்டிக்காரு.
ஓ.
இது வந்து இங்கே தான் கதிரவெளி சங்கீத டீச்சர். சங்கீதம் தெரியுமா? சங்கீதம் தொடையில் தாளம் போடுவாங்க.
ஓ. ஓ.
ஆ சாரி கேம அந்த அந்த ஆசிரியர் இந்த வீடியோ பார்த்துருக்காங்க, உங்களோட வீடியோவை.
ஓ. ஆ.
அந்த வீடியோவை அவகால உதவி செய்யலாட்டி இன்னொரு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த உதவி நீங்கள் கட்டாயம் செய்யணும்னு சொல்லி.
ம்.
கதிரவெளி விக்னேஸ்வர வித்யாலயம் சங்கீத டீச்சர் மச்சான் இந்த உங்களோட வீடியோ பார்த்து அவங்களால முடியாட்டி தான் மச்சான் சார், உங்களால் முடியாட்டி இன்னொரு ஆள் செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட இந்த வீடியோ அனுப்புனா அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட ஊர் பேர் அட்ரஸ் எதுவுமே சொல்லணும்னு சொன்னா என்னன்னு சொல்கிறது சொல்லணும்னு தாங்க.
ம்.
அதால் இப்போ அந்த சங்கீத டீச்சரை பேருன்னு சொல்லலை, அவங்க வந்து கதிரவெளி விக்னேஸ்வர வித்யாலயம் அவங்களுடைய பாடலாம் இது வந்திருக்கு. அவங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லுவீங்களா?
நன்றி சொல்கிறேண்ணா.
ஆ நல்லா அவங்களுக்கு நல்ல குரல் வரணும், நல்ல பிள்ளைகளுக்கு படி இந்த பாடல் சொல்லி கொடுக்கணும்.
ஓ.
சரி அம்மா.
ஆ.
மற்ற இன்னொரு உதவி ஒன்று இருக்குமா? அங்கே நம்மட ஆ இதில் ஒரு கொப்பியில் இன்னொரு ஆள்ற காசு உதவி தந்திக்கார். காசை தரட்டுமா?
காசியே
ஓ காசு பணம் தந்திக்காரு, கொஞ்சம் பணம்.
யாருக்கு? எனக்கு கொடுக்கியா?
ஓ வேணாதா?
காசையும் வாங்கலாம்.
ஆ அதானே. அப்போ என்ன செய்ய போறிய காசு?
தாங்க
அதான் என்ன செய்ய போறீ? அம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் வாங்கி தந்திக்காங்க.
வச்சு கொள்கிறேனே. ம்.
இப்போ காசு ஒரு ஆள் தந்திக்காரு, வேறு ஒரு ஆள் தெரியா. அது வந்து எங்கன்னு தெரியுமா?
ம்.
அந்த பேர் வந்து ஊர் பேர் வந்து கொம்மாதுரை. கொம்மாதுரை தெரியுமா?
ஓ, குமாரோ.
ஆ செங்கலடி.
ஓ.
ஆ அவங்க தரு பிரஸ் உத்மன் போட்டிருக்காரு. உத்மன் ஆ உத்மனன் பிரத் உத்மனன் அவங்களோட மகன்ட பேர் தரு.
ம். ஆ.
சரி மச்சான், எம்பிகே ரோட் கொம்மாதுரை செங்கலடி தரு பிரத் உத்மனன் சொல்லி அவங்க ஒரு காசு தந்திக்காங்க. அம்மா அம்மா எவ்வளோண்டு எண்ணுவீல?
ஆ. ஆ, எவ்வளவு?
எண்ணுவீல?
ஆ, என்ன?
ஆ எண்ணணுமா? ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா. இது புதுசாக வந்திருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா காசு இருக்கு.
ஆ, சரி.
இந்தாங்க.
ம்.
என்ன செய்ய போறிய காசை?
பத்திரமா வைப்பேன்.
ஆ பத்திரமா வச்சு கொள்ள போறீங்களா?
ஓ.
சரி மச்சான், இது அம்மாவுக்கு வீல் சேரும் கிடச்சிருக்கு.
ம்.
அது இப்போ ஒரு இதில் கேட்டேன் நான் கேட்ட அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. அடுத்த நாளைக்கும் வருவேன்.
ஆ.
வீட்டு வேலையும் ஒரு ஆள் செஞ்சு ஆரம்பிக்காரு, அவங்களையும் எடுப்பிச்சு முதல்ல அதை கிளியர் பண்ணுவோம்.
ஆ.
அவங்கள உருட்டி திரிகிறதுக்கு நிலம் இல்லை தானே.
ஓ.
எல்லாம் இழுத்து கிழுத்து முடிஞ்சதுக்கு பிறகு ஏற்பாடு பண்ணுவோமா?
ஆ, சரி.
ஆ பிறகு என்ன கதைக்க புரியல?
ஆ. என்ன மணி காய்க்கிற?
என்ன சாப்பிட்ட?
நானா?
ஓ
மத்தியானம் சோறு சாப்பிட்டேன் மணி.
சோறு சாப்பிட்டதா?
ம். ஓ.
என்ன கறி?
கறி, மீன் கறி.
மீன் கறி.
ம்.
ஆ தந்த காசி சாப்பிட்ருக்கீங்களோ?
இல்லைண்ணே.
ஓ ஓ.
அப்போ இதில் இறைச்சி கறி சாப்பிடணுமா?
ஓ, சாப்பிடுவோம் இறைச்சி கறி.
ஆ, அப்போ நான் என்ன போட்டேன்?
போ, என்ன போய் என்ன போக போகிறீங்களா?
ஓ, போகிறேன்.
ஆ.
சரியா?
போ- போயிட்டு வாங்க.
ஆ, மற்றது அந்த பேக் எடுத்தாங்க மச்சான். அந்த பேக்கை கொஞ்சம் தாங்க, இதில் பில்லை கொடுத்துருவோம். கொஞ்சம் பாருங்கம்மா, இதில் சாமான்ட பில்லு சொல்லணுமே, ஐம்பதனாயிரம் எவ்வளோ வந்திருக்கேன்ட்டு.
ம்
ஆ, அதையும் பார்த்து சொல்லத்தானே வேணும். சங்கீத டீச்சரை ஏற்பாடு பண்ண வைக்க அவங்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். சொல்லியாச்சு மச்சான். இது வந்து சண்முகா ஏஜென்சி இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்த பில்லு மச்சான். கிட்டத்தட்ட முப்ப முப்பத்தோராயிரத்தி இருநூறுவாய்க்கு சாமான் வாங்கியிருக்கு மச்சான். சரியா? இதில் மற்ற கேஸ் சிலிண்டர் சண்முகா ஏஜென்சி அவர் தான் தந்திருக்கிறாரு.
ம் ம்
மற்றது அடுப்பு பில்லு மச்சான் தாரிக்கு அடுப்பு பில்லு.
ம்
வேற என்ன அடுப்பு பில்லு மச்சான். மச்சான்ல அம்மா. சரியா அம்மா? அடுப்பு பில்லு வந்து அந்த பயர் அடுப்பு, அது நல்ல தரமான அடுப்பு, ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சோ ஆ
சரியா? பதினையாயிரத்தி முந்நூறுரூவா இந்த பில்லு. சரியா மச்சான்? புறவு சட்டி பானை வாங்கினம்மா. சட்டி பானை, பீங்கான் கிளா அந்த கப்பு அதெல்லாம் வேணும் தானே கறி சமைக்க.
ஆ ஓ ஓ
அதுக்கு காத்தாங்குள்ள எடுத்த மூவாயிரத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தஞ்சி ரூபா மச்சான். மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா எடுத்திருக்கிறாங்க. மொத்தம் பிளவும் மூ இந்த மூணு பில்லும் ஐம்பதாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு.
சரி. ஆ.
ஓகே, வரட்டுமா?
ம். வரும். சரி.
ஆ, சந்தோஷம்.
சந்தோஷம், போயிட்டு வாங்கோ.
ஆ, போயிட்டு வாங்கோ. அடுத்த வாரம் பார்ப்போம்.
ஆ.
கிடைச்சா ஓடி வாரேன். ஓகே, செஞ்சு வாரேன்.
ஆ, சரி சரி.
வாங்கம்மா. உங்களோட அம்மாவுக்கு கிடைச்ச உதவி எப்படி உங்களுக்கு நல்லம்மா?
ஆ, நல்லா நல்லா.
ஆ, எப்படி அம்மாட அம்மாவுக்கு தான் வந்திருக்கு, உங்களுக்கு வரல.
ஓ, நல்ல சந்தோஷமா இருக்கு. ம்.
ஆடுற மனசு நல்லம்.
அம்மா அம்மா
ஆனால் அம்மாவை நீங்கள் பார்க்கலன்ற வழியாக தான் இந்த மாதிரி உதவியை செய்கிறாங்க. நல்ல உங்களோட மனசு நல்லந்தான்.
இந்த நான் அன்றைக்கு மீன் வாங்கி வச்சிருக்கேன், இங்க இருங்க.
சரியா? பிரச்சனை இல்லை. என்ன ஆ, மீன் அறுத்து வச்சிக்கல.
இந்த மீன்.
ஆ, பிரச்சனை இல்லைம்மா. இதை நீங்கள் அடுப்பில் வைக்கிறத விட இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்களா மச்சான்? இது லைன் கொடுக்க தெரியுமா? ஆ, நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ, சரி சரி. ஓ, அவங்க படத்தை ஆட்டோ ஸ்டாண்ட்ல விற்கிறாக்கள்.
ஆ, அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க மச்சான். இந்த எதில் வச்சு செய்யப்பிரியல்மா? இந்தாயி வடத்தை வைக்க புரியல. நல்ல பெரிய பானை என்ன மூடியா இருக்கு. இந்த பெரிய பானையில் சோறு ஓட்டிக்கிற. ஆ ஆ, என்ன வந்திருக்காங்கண்ணே.
பிள்ளைகள் இருக்கீங்க, பாவைக்கு பாவலைக்கு வேணும். அவ பார்க்க வந்தவர்கள்.
உங்களோட பிள்ளைகள் வந்திருக்கு. பாப்போம். ஓகே மச்சான், நான் அடுத்த கட்டம் பாரன். நம்ம உங்களுக்கு ரெண்டு மூணு உதவிகள் இருக்கு. உதவி ஒரு உதவி தான் மந்திரிக்கு, அந்த உதவியை கொண்டு வரல. அது வீல் சேரு வீல் சேர் வந்து இந்த ஏற்பாடு ஒன்று செய்யணும். ஓகே மச்சான். அந்த சங்கீத டீச்சர் என்ன கதிரவழி விக்னேஸ்வர வித்யாலயம் அவங்களோட ஊடாக தான் மந்திரிக்கு அது வழியில் இருக்கிறாரு. பெரிய ஒரு நன்றி. இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது தான் மச்சான் உதவிகள் வர கிடைக்கும். இல்லாட்டி நம்மளால் ஏலாட்டி இன்னொரு ஆளுக்கு செய்யக்கூடிய ஆளுக்கு கொடுக்கணும் நம்ம மச்சான். அந்த வீடியோவை கொடுத்து விட்டா அவருக்கு முடியும். அதே மாதிரி தான் செஞ்சிருக்கிறார் அந்த சங் சங்கீத டீச்சர். நல்ல ஒரு வாழ்த்துக்கள். நல்லா பிள்ளைகளுக்கு நல்லா பாடம் சொல்லிக் கொடுங்க, தாளம் சொல்லிக் கொடுங்க. ஓகே, அவர் தான் செஞ்சிருக்கிறார். அவர் அட்ரஸ் வேணாம். மற்றது நம்மளோட கொம்மாதுர சங்கலடி தரு உங்களோட உதவியை கொடுத்துருக்கேன் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. மற்ற அடுத்த கட்டம் பார்ப்போம். பாரம்மா நல்லா சமைச்சு அம்மாவுக்கு கொடுங்க. திருப்தியானி? திருப்தியானி? திருப்தி. சரிங்க மச்சான். ஓகே மச்சான், அதை ஏற்பாடு பண்ணி கொடுங்களா? ஆ பட்டா.